சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். அவிதித விஷயாந்தர ஷடாரேஹே உபனிஷதாம் உபகானமாத்திர போகஹ அபிச்ச குணவசாத் ததேகசேஷி மதுர கவிர்ஹிருதயே மமாவிரஸ்து. வேறொன்றும் நான் அறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏறு எங்கள் வாழ்வாம் என்றேத்தும் மதுரகவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்று தொடக்கமாக மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாருடைய பெருமைகளை வர்ணிக்கும் விதமாக அருளிய கண்ணி நுண் சிறு தாம்பு என்ற 11 பாடல்கள் அடங்கிய அற்புதமான ஒரு பிரபந்தத்தை அனுபவிக்க உள்ளோம். பிரபந்தத்தின் பெயர் கண்ணி நுண் சிறு தாம்பு. 11 பாசுரங்கள். அருளியவர் மதுரகவி ஆழ்வார். இந்த மதுரகவி ஆழ்வார் திருக்கோளூர் என்ற திவ்ய தேசத்துல, நம்ம திருநெல்வேலிக்கு அருகே நவ திருப்பதின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல திருக்கோளூர் என்ற திவ்ய தேசத்தில் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்திலே அவதரித்தவர். இந்த கண்ணிநுண் சிறுத்தாம்புல முழுக்க முழுக்க தன்னுடைய ஆச்சாரியன், தன்னுடைய குருநாதரான நம்மாழ்வாரின் பெருமையை மட்டுமே பாடியிருக்கிறார் என்பது இந்த கண்ணிநுண் சிறுத்தாம்பு பிரபந்தத்தின் சிறப்பு. இதுல அவர் பெருமாளையே பாடல. வைகாசி விசாகத்தில் தாமிரபரணி நதிக்கரையில் திருக்குருகூர் என்னும் ஆழ்வார் திருநகரியில் ஒரு மகான் காரிமாறன், பராங்குசன், சடகோபன், நம்மாழ்வார் தோன்றினாரே, அந்த நம்மாழ்வாரே தனக்கு தெய்வம் என்று இப்ப 11 பாசுரங்கள் பார்க்க போறோமே. இந்த 11 பாசுரங்கள் பெருமாளை பற்றிய பாசுரங்களே அல்ல. அந்த பெருமாளிடமே ஈடுபட்ட நம்மாழ்வாரின் பெருமையை சொல்லக்கூடிய 10 பாசுரங்கள். அதை அருளியவர் நம்மாழ்வாருடைய சீடரான மதுரகவியாழ்வார் என்ற மகான். இதுதான் மதுரகவியாழ்வாருக்கு தனி ஏற்றம். அதனாலதான் சொல்லுவா மதுரகவியாழ்வார் ஆழ்வார்களுக்குள்ள ஒரு சத்ருகணன்னு. ராமனுக்கு மொத்தம் 3 தம்பிகள். அதுல லக்ஷ்மணனும் பரதனும் ராம பக்தர்களாக விளங்கினார்கள். ஆனா அந்த கடைசி தம்பி சத்ருகன் இருக்கானே, அவன் ராம பக்தன் அல்லன், ராம பக்தனான பரதனுக்கு தான் பக்தனாக இருந்தான். யார் ஒருத்தர் ராமனுக்கு பக்தரோ அந்த பக்தனுக்கு பக்தனா, அடியவனுக்கு அடியவனாக தான் இருக்க வேண்டும்னு ஆசைப்பட்டு பரதனுக்கு தொண்டுகள் செய்தான் சத்ருகணன். ராமனுக்கு யாரை பிடிக்கும்னா லக்ஷ்மணன் பரதனை பிடிக்கும் தான். ஆனா அதை விட அந்த அடியாருக்கு அடியாரான சத்ருகணனை தான் ராமனுக்கு ரொம்ப பிடிக்குமா. அது போலத்தான் ஆழ்வார்கள்ல பொய்கையார், பூதத்தார், பேயாழ்வார், புகழ்மழிசை ஐயன், அருள்மாறன், சேரலர்கோன், தூய பட்டநாதன், அன்பர்தாள் தூளி, நற்பாணன், நற்கலியன், இப்படிப்பட்ட நம்ம ஆழ்வார்கள் எல்லோரும் பகவானுக்கு அடியார்களா லக்ஷ்மணனை போல பரதனை போல இருந்தார்கள். ஒரே ஒரு ஆழ்வார் மட்டும் சத்ருகுணனை போல விளங்கினார். அவர்தான் மதுரகவி ஆழ்வார். ஏன்னா அவர் என்ன பண்ணார்னா, சத்ருகுணன் ராமபக்தனான பரதனுக்கு அடியவனாக இருந்தது போல மதுரகவி ஆழ்வார் பெருமாளுடைய அடியவரான நம்மாழ்வாருக்கு அடியவராக விளங்கினார் என்பது மதுரகவி ஆழ்வாருக்கு மட்டுமே உரித்தான தனி சிறப்பு. அதனாலதான் ராமாயணத்துல எப்படி மற்ற ரெண்டு தம்பிகளை விட அடியவனுக்கு அடியவனான சத்ருகுணன ராமனுக்கு ரொம்ப பிடிக்குமோ, அது போலதான் பெருமாளுக்கும் எல்லா ஆழ்வார்களையும் பிடிக்கும். உடனே ஏற்றத்தாழ்வுன்னு நினைச்சிடாதீங்க. ஆனாலும் விசேஷமா அந்த ஆழ்வாருக்கு அடியானா ஒருத்தர் இருக்காரோ இல்லையோ மதுரகவிகள், அவர் பெருமாளை பத்தியே பாடல, நம்மாழ்வாரை பத்தி மட்டும்தான் பாடினார். அப்படி ஆழ்வாருக்கு அடியவராக இருக்கிறதுனால பெருமாளுக்கு இன்னும் கொஞ்சம் விசேஷமான ஒரு அபிமானம் மதுரகவி ஆழ்வார் மீது உண்டு. அவர் அருளியதுதான் கண்ணி நுண் சிறுத்தாம்பு. இந்த கண்ணிநுண் சிறுத்தாம்பு 11 பாசுரங்களுமே நம்மாழ்வாருடைய பெருமை, நம்மாழ்வாருடைய பெருமை அதை மட்டுமே பாடினார். அப்படின்னா அதை திவ்ய பிரபந்தத்துக்குள்ள வைக்கலாமா? ஏன்னா திவ்ய பிரபந்தம்னா பெருமாளுடைய பெருமையைத்தானே சொல்ல வேண்டும் என்று உங்களுக்கு கேள்வி வரலாம். தாராளமா இது திவ்ய பிரபந்தத்தில் இருக்க வேண்டும். ஏன்னா சுவாமி மணவாள மாமுனிகள் அழகா விளக்கிறார். வாய்த்த திருமந்திரத்தின் மத்திமமாம் பதம் போல் சீர்த்த மதுரகவி செய்கலையை ஆர்த்த புகழ் ஆரியர்கள் தாங்கள் அருளிச் செயல் நடுவே சேர்வித்தார் தாற்பரியம் தேர்ந்து. நம்ம எட்டெழுத்து மந்திரம்னு சொல்றோம் இல்லையா, திருமந்திரம், அஷ்டாட்சரம். முதல்ல ஓம்காரமாகிய பிரணவத்தை சொல்வோம். அதுக்கப்புறம் நமஹான்னு சொல்லுவோம். அது நமோன்னு வடிவம் கொள்ளும். நமோன்னு சொல்வது நமஹா. அதுக்கப்புறம் நாராயணாயன்னு சொல்லுவோம். அப்போ ஓம்காரம், நமஹா, நாராயணாய மூணு சேர்ந்தா நாராயண மந்திரம், திருமந்திரம், அஷ்டாட்சரம், எட்டெழுத்து மந்திரம். மூணு வார்த்தை இருக்கு இல்லையா அதுல முதல் வார்த்தை ஓம்காரம் இருக்கு பாருங்க. அதன் விளக்கமா தான் பெரியாழ்வார் திருப்பல்லாண்டு பாடிட்டார். மூணாவது வார்த்தை நாராயணாயன் இருக்கு பாருங்க, அதை விளக்கத்தான் நாராயணா என்னும் நாமம்னு பெரிய திருமொழி திருமங்கையாழ்வார் பாடிட்டார். ஓம்காரம் திருப்பல்லாண்டு, நாராயணாய பெரிய திருமொழி திருமங்கையாழ்வார் பாடினது. இது ரெண்டுக்கும் நடுவுல நமகான்னு ஒண்ணு இருக்கும் இல்லையோ, அந்த நமகா நமோன்னு வடிவம் கொண்ட நமகாக்கு என்ன அர்த்தம்னா, அடியேன் பெருமாளுக்கு மட்டும் அடியவன் அல்லன், உற்றதும் உன் அடியார்க்கு அடிமை. பெருமாளுடைய அடியவனுக்கெல்லாம் நாம் அடியவன் என்பதைத்தான் நடுவுல இருக்க நமகா காட்டியிருக்கான். அதனாலதான் இந்த பக்கம் திருப்பல்லாண்டு, அந்த பக்கம் திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழி, ரெண்டுக்கும் நடுவுல திவ்ய பிரபந்தத்தின் முதல் ஆயிரத்தையும் ரெண்டாவது ஆயிரத்தையும் லிங்க் பண்ற மாதிரி நடுவுல என்ன இருக்குன்னா கண்ணிநுண் சிறுத்தாம்பு என்று மதுரகவியாழ்வார் அருளிய இந்த பிரபந்தம் அமைந்திருக்கிறது. அப்ப இது என்ன பண்றது, ஒரு பக்கம் ஓம்காரமாகிய திருப்பல்லாண்டில் தொடங்கும் முதல் ஆயிரத்தையும் நாராயணாயன்னு திருமங்கையாழ்வார் பெரிய திருமொழியிலே தொடங்கும் இரண்டாவது ஆயிரத்தையும் இணைத்து நமஹா என்ற ஸ்தானத்தில் இருக்கிறது. அதனால உண்மையாகவே நாம் பெருமாளுக்கு மட்டும் அடியவர்கள் அல்லர், இன்னும் விசேஷமா பெருமாளுடைய அடியவருக்கெல்லாம் அடியவர். இதை உணர்த்தத்தான் மதுர கவிகள் நம்மாழ்வாருக்கே தான் தாசன் என்பதை பாடி கொடுத்தார். இது நம்மாழ்வாருங்கிறது இங்க சிம்பல். அது போல நாமும் என்ன புரிஞ்சுக்கணும்னா, நமக்கு ஒரு ஆச்சாரியன் இருக்கார் பாருங்க, அந்த ஆச்சாரியனுக்கே நாம் அடிமை. இதுதான் ஜீவாத்மாவுக்கு முக்கியமான தன்மை. அதனால மற்ற ஆழ்வார்களுக்கும் மதுரகவி ஆழ்வாருக்கும் என்ன வித்தியாசம்னா, மற்றவாள்லாம் தெய்வத்தை தெய்வம்னு சொன்னா ஆச்சரியம் இல்லை, மதுரகவி ஆழ்வார் தான் அந்த தெய்வத்தையே இன்னார்னு காட்டி கொடுத்தது எங்க ஆச்சாரியன் நம்மாழ்வார், அதனால நம்மாழ்வாரே தெய்வம்னார். அது போலதான் நமக்கும். நமக்கு பெருமாளை எப்படி தெரியும்? நம்முடைய ஆச்சாரியன் மட்டும் காட்டி கொடுக்கலன்னா இவர் தாண்டா பெருமாள், இவரை நீ வழிபடு அப்படின்னு நம்ம ஆச்சாரியன் சொல்லலைன்னா பெருமாள் யாரோ நாம யாரோன்னு இருந்திருப்போமே. உலகத்துல எத்தனையோ பேர் டிஃபன் சாப்பிட்டு டீ குடிச்சு டிவி பார்த்தா உண்டியே உடையே இதுதான் வாழ்க்கைன்னு வாழ்கிறார்கள். அப்படி இல்லாம ஏதோ ஒரு 4 பாசுரம் நம்ம வாயில வருதுன்னா இது ஆச்சாரியன் அனுகிரகம் இல்லாமல் சாத்தியமில்லை. அப்ப மத்தவா தெய்வத்தை தெய்வம்னு சொல்றவா சொல்லிட்டு போகட்டும், அந்த தெய்வத்தையே எனக்கு காட்டி கொடுத்தவர் எங்க ஆச்சாரியன், அவர்தான் தெய்வம். இதை உலகுக்கு காட்டியவர் மதுரகவிகள். அதனாலதான் ஏறார் மதுரகவி இவ்வுலகில் வந்துதித்த சீராரும் சித்திரையில் சித்திரை நாள் பாருலகில் மற்றுள்ள ஆழ்வார்கள் அவதரித்த நாள்களிலும் உற்றதமக்கு என்று நெஞ்சே ஓர் என்று மணவாள மாமுனிகள் மதுரகவி ஆழ்வார் தனி ஏற்றம் பெற்றவர்னு பாடியிருக்கிறார். இவ்வளவு சிறப்புமிக்க ஆச்சாரிய நிட்டரான நம்மாழ்வாரே தனக்கு கதி என்று அந்த குரு பக்தியோடு குருவருளால் திருவருள் என்பதை காட்டி தன் ஆச்சாரியனையே பாடிய மதுரகவிகள் அருளிய நம்மாழ்வாரின் பெருமைகளை சொல்லும் 11 பாசுரங்கள் கண்ணிநுண் சிறுத்தாம்பு. அனுபவிக்க தயாராயிட்டீங்களா? ஆனா பாசுரங்களுக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்போதும் போல தனியன்கள். ஏன்னா நம்மாழ்வாரோட பெருமையை தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல அவரை துதித்த மதுரகவி ஆழ்வாரை வணங்கி அவர் அருளை பெறணும் இல்லையா? மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாருக்கு அடியவர்னு சொல்லிக்கலாம். அப்ப நாமெல்லாம் யாருன்னா நாம மதுரகவி ஆழ்வாருக்கு அடியவர்கள் இல்லையா? அதனால முதல்ல தனியன் பாடல்கள் 2 பாடல்கள் அமைந்துள்ளன. இரண்டையும் இன்றைய தினம் பார்த்து மதுரகவி ஆழ்வாரை வணங்கி அவர் அருளை பெற்றுக்கொண்டால் நாளை முதல் கண்ணிநுண் சிறுத்தாம்புல உள்ள பாசுரங்களை அனுபவிப்போம். கண்ணிநுண் சிறுத்தாம்பு பிரபந்தத்துக்கு 2 தனியன்கள், ரெண்டுமே நாதமுனிகள் அருளி செய்தவை. 4000 திவ்ய பிரபந்தத்தையே நமக்கு மீட்டு கொடுத்த மகான் நாதமுனிகள் 2 தனியன்கள் வழங்கியுள்ளார். முதல் தனியன் சம்ஸ்கிருத தனியன், இரண்டாவது தனியன் தமிழ் தனியன். இதுல முதல் தனியன் சம்ஸ்கிருத தனியன். மதுர கவியாழ்வாருடைய 3 பெருமைகளை சொல்லும் விதமா நாதமுனிகள் அமைச்சிருக்கார். வாங்கோ தனியனை சேவிச்சுடுவோம். அவிதித விஷயாந்தரஹ ஷடாரேஹே உபனிஷதாம் உபகான மாத்திர போகஹா அபிச்ச குணவசாத் ததேக சேஷி மதுர கவிர் ஹிருதயே மம ஆவிரஸ்து. அவிதித விஷயாந்தரஹ ஷடாரேஹே உபனிஷதாம் உபகான மாத்திர போகஹ அபிச்ச குணவசாத் ததேக சேஷி மதுர கவிஹி ஹிருதயே மம ஆவிரஸ்து. மதுரகவி ஆழ்வாரோட 3 பெருமைகள். முதல் பெருமை அவிதித்த விஷயாந்தரஹா.
விஷயாந்தரம்னா மற்ற விஷயம்னு அர்த்தம். அவிதித்த என்றால் அறியாதவர். அவிதித்த விஷயாந்தரகா, மற்ற விஷயமே தெரியாதான். மற்ற விஷயம் தெரியாதுன்னா நம்மாழ்வாரை தவிர வேறு எந்த விஷயமுமே இந்த மதுரகவி ஆழ்வாருக்கு தெரியாது. அதுதான் அவருடைய சிறப்பு. அவிதித்த விஷயாந்தரகா, நம்மாழ்வாரை தவிர எதுவுமே அறிய மாட்டார். இது மற்ற விஷயம்னா வெறும் உலகியல் விஷயம்னு நினைக்காதீங்க, பகவானையே தெரியாதான். தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி. அப்ப நம்மாழ்வாரை தவிர பகவத் விஷயம் பெருமாளையும் அவருக்கு தெரியாது, வேற உலகியல் விஷயமும் தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் அவர் ஆச்சாரியன் நம்மாழ்வார் தான். ஆகையினால அவிதித்த விஷயாந்தரகா, நம்மாழ்வாரை தவிர வேறு எதையுமே அறியாதவர், நம்மாழ்வாரை தவிர வேறு தெய்வத்தையும் அறியாதவர். இது அவருடைய முதல் சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு, ஷடாரேகே உபனிஷதாம் உபகான மாத்திர போகஹா. ஷடாரி என்பது நம்மாழ்வாருடைய திருநாமம். அந்த ஷடாரியாகிய நம்மாழ்வார் இன்னைக்கும் கோவில்ல எல்லாம் பெருமாளுடைய பாதுகையாக இருக்கார் பாருங்க, ஷடாரின்னு சொல்றோம் பாருங்க. நம்மாழ்வார் தான் பெருமாளுக்கு பாதுகையாக இருப்பவர். ஷடாரி என்பது நம்மாழ்வாருடைய திருநாமம். ஷடவாயுவை வென்றவர்னு அர்த்தம். அதாவது ஒரு குழந்தை பிறக்கும் போது இந்த பூலோகத்துக்குள்ளே உலகியல் வாழ்க்கைக்குள்ளே ஷடவாயுங்கிற வாயு பிடிச்சு அழுத்துமா. அந்த வாயுவை அவதரித்த போதே வென்றவர் நம்மாழ்வார். அதனால ஷடாரி, ஷடகோபன், ஷடஜித் என்றெல்லாம் பெயர் பெற்றார். அப்போ ஷடாரேகே, அந்த ஷடாரி நம்மாழ்வார் இருக்கார் பாருங்க, அவருடைய உபனிஷதாம், அவர் தமிழ்ல உபனிஷத் பாடினாரே, திருவாய்மொழி, திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதின்னு தமிழிலே நம்மாழ்வார் பாடிய தமிழ் உபனிஷத்துகள், தமிழ் வேதம், அவற்றை உபகான அப்படியே பாடிக்கொண்டே இருப்பாராம். கானம் என்றால் பாடுதல், உபகானம் அப்படியே நம்மாழ்வார் என்ன பாசுரங்கள் அருளி செய்தாரோ அதை அப்படியே பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து பாடிக்கொண்டே இருப்பாராம் மதுரகவிகள். மாத்திர, அதை மாத்திரம், அதை மட்டுமே போககா தனக்கு இன்பமாக கொண்டவர். அப்ப மதுரகவி ஆழ்வாருக்கு ஒரே இன்பம் என்னன்னா, ஷடாரியான நம்மாழ்வார் ஒரு உபனிஷத்தின் சாரமாக தமிழ்ல பாசுரங்கள் பாடினாரே, இந்த பாசுரங்களை பாடிக்கொண்டிருப்பதை மட்டுமே தனக்கு ஆனந்தமாக கொண்டவர். அப்போ நம்மாழ்வாரை தவிர வேறு எதையும் அறியாதவர் ஒண்ணு. ரெண்டு, நம்மாழ்வாருடைய பாசுரங்களை பாடுவதையே ஆனந்தமாக கொண்டவர். மூணாவது, அபிச்ச குணவசாத்து ததேக சேஷி. அபிச்ச குணவசாத்து, நம்மாழ்வாருடைய குணங்களை பார்த்தாராம். அவருடைய பக்தி, அவருடைய ஞானம், அவருடைய கருணை, அவருடைய வைராக்கியம், அவர் பெருமாளை அனுபவிக்கக்கூடிய பாங்கு, இப்படி நம்மாழ்வாருடைய குணங்களுக்கு வசாத், அந்த குணங்களுக்கு வசப்பட்டுட்டாராம் மதுர கவிகள். வசப்பட்டு என்ன ஆனாராம், தத் ஏக சேஷி. இங்க தத்துங்கிறது நம்மாழ்வாரை குறிக்கிறது. ஏக்கனா அவரை மட்டுமே, சேஷின்னா தலைவன் அர்த்தம். ததேக சேஷி, நம்மாழ்வார் மட்டுமே எனக்கு தலைவர் அப்படின்னா கொஞ்சம் பெருமாளையும் நகர்த்திடுங்க. ஸ்ரீமன் நாராயணன்லாம் எனக்கு தலைவன் கிடையாது, எனக்கு தலைவர்னா நம்மாழ்வார் மட்டும்தான் என்று அவர் குணங்களுக்கு வசப்பட்டு, அபிச்ச குணவசாத்து, அவர் குணங்களுக்கு வசப்பட்டு நம்மாழ்வாரே தலைவர் என்று கொண்டாரே, நம்மாழ்வாருக்கே தொண்டனாராரே. நினைத்து பாருங்கள், இந்த பொதுவா இன்னைக்கு இந்த ஜாதி இதெல்லாம் பேசிட்டு இருக்கோம். மதுரகவி ஆழ்வார் அந்தணர் குலத்தில் பிறந்தவர்.
நம்மாழ்வார் நாலாம் வர்ணத்தை சேர்ந்தவர். எந்த குலம்ங்கிறது முக்கியம் இல்லை, அவர்கிட்ட குணங்கள் வசதியா இருக்கா, குலமா குணமா, குணம்தான், குணவசாத்து, அந்த குணங்களில் ஈடுபட்டு நம்மாழ்வாருக்கு அவர் தொண்டரானார். இதுதான் வைணவத்தில் காட்டப்படும் பக்தி. அடுத்து மதுரகவியாழ்வார் வயதாலே மூத்தவர், நம்மாழ்வார் வயதாலே ரொம்ப இளையவர். அது விஷயம் இல்ல, குணவசாத்து குணங்களை பார்த்தார். வயதா குணமா, குணம்தான், குணவசாத்து ததேக சேஷி. அதனால நம்மாழ்வாரையே சேஷியா தலைவனா கொண்டு அவருக்கு சேஷனா தொண்டனானார். மூணு பெருமையாயிடுத்தா. நம்மாழ்வாரை தவிர வேறு தெய்வத்தை அறியாதவர், நம்மாழ்வார் பாசுரங்களை பாடுவதை மட்டுமே ஆனந்தமா கொண்டவர், நம்மாழ்வாருடைய குணங்களால் ஈர்க்கப்பட்டு அவரை தலைவனாக கொண்டு அவருக்கே தொண்டராக ஆனவர் யாருன்னா மதுர கவிகி. அவர்தான் மதுர கவி ஆழ்வார். திருநாமமே பாருங்கோ, மதுர கவிகி. ஏன்னா மதுரமா இனிமையா கவி பாடுவாராம். ஏன்னா பெருமாளை பற்றி மற்ற ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களை விட நம்மாழ்வாரை பற்றி இவர் பாடிய பாசுரங்கள் மதுரமானவை, இனிமையானவை. திருநாமமே மதுர கவி. அதனால அந்த மதுர கவிகி ஹிருதயே மம, மமனா என்னுடைய, ஹிருதயேன இதயத்திலே, ஆவிரஸ்து, ஆவிரஸ்து என்றால் எழுந்தருளட்டும், காட்சி தர வேண்டும்னு அர்த்தம். எங்க ஒத்தொத்தர் இதயத்திலும் யாரெல்லாம் இதை சங்கரா தொலைக்காட்சி Kavasam Konnectல பார்த்துட்டு இருக்காளோ, நம்ம ஒத்தொத்தர் உள்ளத்திலையும் மதுரகவி ஆழ்வார் காட்சி தரணுமா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, காட்சி தருவார் அவசியம், ஆனா அதுல இன்னொரு ஆழ்ந்த பொருள் இருக்கு. அவர் உள்ளத்துல இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அவருக்கு இருந்த ஆச்சாரிய பக்தி நமக்கும் உண்டாக வேண்டும். அவர் எப்படி தன்னுடைய ஆச்சாரியன் நம்மாழ்வார் தான் தெய்வம் என்று இருந்தாரோ, அது போல நம்ம ஒத்தொத்தருக்கும் ஒரு ஆச்சாரியன் இருக்கார் பாருங்க. அவர் இல்லைன்னா நாம யாரோ பெருமாள் யாரோ. அந்த ஒரு ஆச்சாரியன் அனுகிரகத்தாலதான் இன்னைக்கு நாம பெருமாளோடு ஒரு தொடர்புல இருக்கோம். அதனால அந்த ஆச்சாரியனிடத்திலே நாமும் பக்தியோடு இருக்க வேண்டும். அதுக்கு மதுரகவி ஆழ்வாரே அனுகிரகம் பண்ண வேண்டும். அதைத்தான் ஹிருதயே மம ஆவிரஸ்து. அப்ப அவர் உள்ளத்தில் எழுந்தருளி அவர் உள்ளத்தில் இருந்த ஆச்சாரிய பக்தியை நம் உள்ளத்திலும் ஏற்படுத்த வேண்டும் என்பது பிரார்த்தனை. அதான் சம்ஸ்கிருத தனியன். அவிதித விஷயாந்தர ஷடாரேஹே உபனிஷதாமுப கானமாத்திர போகஹா அபிச்ச குணவசாத் ததேக சேஷி மதுர கவிர் ஹிருதயே மமாவிரஸ்து. தேவுமற்றறியேன் என்று நம்மாழ்வார மட்டுமே தெய்வமாக கொண்டவர், அதை தவிர வேறு எதுவும் அறியாதவர். முதல் பெருமை. ஷடாரேகே உபனிஷதாம், நம்மாழ்வாருடைய பாசுரங்களை பாடுவது மட்டுமே ஆனந்தம். குருகூர் நம்பி பாவி நின்னிசை பாடி திரிவனேன்னு ஆழ்வார் பாசுரங்களை சேவிப்பதையே தனக்கு ஆனந்தமாக கொண்டவர். மூன்று, அபிச்ச குணவசாத் ததேக சேஷி, நம்மாழ்வாருடைய குணங்களால் ஈர்க்கப்பட்டு அவருக்கு மட்டுமே தொண்டர் என்று ஆழ்வாருக்கு அடியவராக விளங்கினாரே. அன்பன் தன்னை அடைந்தவர்க்கெல்லாம் அன்பன், தென் குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் இவர் விளங்கினாரே. அந்த மதுரகவி ஆழ்வார் எப்போதும் நம் உள்ளத்தில் எழுந்தருளியிருந்து நமக்கும் கொஞ்சம் ஆச்சாரிய பக்தியை அனுகிரகிக்கட்டும் என்பது சம்ஸ்கிருத தனியன்.
अविदितविषयान्तरशटारे उपनिषदा उपगानमात्रभोगः अविदितविषयान्तरशटारे उपनिषदा उपगानमात्रभोगः अपि च गुणवशात् तदेकशेषी मधुरकविर्हृदये ममाविरस्तु। अपि च गुणवशात् तदेकशेषी मधुरकविर्हृदये ममाविरस्तु।
இப்போ தமிழ்த்தனியன் அதே நாதமுனிகள், சம்ஸ்கிருதத்துல இந்த கவிதை எழுதிய அதே நாதமுனிகள் தமிழிலும் ஒரு தனியன் அழகான வெண்பா அருளி இருக்கிறார் மதுரகவியாழ்வாரை வணங்கும் விதமாக. அதுதான் ரெண்டாவது தனியன், தமிழ் தனியன். இதுவும் நாதமுனிகள் அருளிய வெண்பா. வேறொன்றும் நான் அறியேன், வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏறு எங்கள் வாழ்வாம் என்று ஏத்தும் மதுரகவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண். வேறொன்றும் நான் அறியேன், வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏறு எங்கள் வாழ்வாம் என்று ஏத்தும் மதுரகவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண் என்பது தமிழ்த்தனியன். இதுல மதுரகவியாழ்வார் நம்மாழ்வாரை 5 விதமாக புகழ்ந்திருக்கிறார் என்று நாதமுனிகள் காட்டுகிறார். காட்டிட்டு அந்த மதுரகவியாழ்வார் தான் நம்மை ஆள்கிறார், அந்த மதுரகவியாழ்வார் தான் நம்மை காப்பார் என்பதை மேற்கொண்டு தெரிவிக்கிறார். அப்ப பாட்டுல முதல்ல 5 விதங்களில் நம்மாழ்வாரை மதுரகவியாழ்வார் போற்றியிருக்கிறார். எப்படி போற்றினார்? ஒன்று, முதல் வார்த்தை என்னன்னா வேறொன்றும் நான் அறியேன், வேறு ஒன்றும், வேறு எந்த விஷயத்தையும் நான் அறியேன், நான் அறிய மாட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்மாழ்வாரை தவிர வேறு எதுவுமே எனக்கு தெரியாதுன்ட்டாராம் மதுரகவிகள். நம்மாழ்வார் எப்படி உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் என்று இருந்தாரோ, கிருஷ்ணனை தவிர வேற எதையுமே நம்மாழ்வார் அறிய மாட்டார். மதுரகவியாழ்வார் எப்படின்னா உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் மாறன் சடகோபன், எனக்கு எல்லாமே நம்மாழ்வார் தான், தேவுமற்றறியேன், நம்மாழ்வாரை தவிர வேற எதையுமே அறிய மாட்டேன்னு இருந்தார் இல்லையா? இதுதான் முதல் வார்த்தை, வேறொன்றும் நான் அறியேன், நம்மாழ்வாரை தவிர வேறு எதையுமே நான் அறிய மாட்டேன் என்று இருந்தார். ஒண்ணு.
ரெண்டாவது, நம்மாழ்வாருடைய பெருமையை என்ன சொல்றார் மதுரகவிகள்னா, வேதம் தமிழ் செய்த, வேதம் சம்ஸ்கிருதத்துல உள்ள 4 வேதங்களை, ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், இந்த நான்கையும் தமிழ் செய்த அப்படின்னா தமிழாக்கம் செய்த, தமிழிலே பாடி கொடுத்தன்னு அர்த்தம். ரிக்வேதத்தின் சாரமாக நம்மாழ்வார் தமிழிலே திருவிருத்தம் பாடினார். யஜுர்வேதத்தின் சாரமாக தமிழிலே திருவாசிரியம் பாடினார் நம்மாழ்வார். சாமவேத சாரமாக திருவாய்மொழி, அதர்வண வேத சாரமாக பெரிய திருவந்தாதி. அப்போ 4 பிரபந்தங்கள் மூலம், 4 தமிழ் பிரபந்தங்கள் மூலம் வேதம் தமிழ் செய்த 4 வேதங்களுக்கு தமிழாக்கம் பண்ணிட்டார் நம்மாழ்வார். இத மதுரகவி பாடுறார். மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப்பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான். அதனால வேதத்தை தமிழாக்கம் பண்ணவர் நம்மாழ்வார். 3, அந்த நம்மாழ்வார் எப்படிப்பட்டவர்னா மாறன் சடகோபன். அது என்ன மாறன் சடகோபன்னா என்னன்னா, சடகோபனுக்கு ஏற்கனவே விளக்கம் பார்த்தோம். இந்த உலகியல் வாழ்க்கையில சட்டம்ங்கிற வாயு குழந்தைகளெல்லாம் பிடிச்சி அழுத்தம். இவர் வந்து பிறக்கும் போதே அந்த சடவாயுவை எட்டி உதைத்து ஜெயிச்சுட்டார் சடகோபன். அப்படி சடகோபனானத்தினாலே, சடவாயுவை வென்றதாலே மாறன் என்று நம்மாழ்வாருக்கு ஒரு திருநாமம் ஏற்பட்டதாம். அது என்ன மாறன்னா என்ன அர்த்தம்னா, ஆச்சாரியர்கள் விளக்கறா, மாறி இருப்பவர் மாறணும். இந்த குழந்தையா நம்மாழ்வார் வந்து பிறந்தாரோ இல்லையோ, அவதரிச்ச நாள்ல இருந்து யோகத்துல தியானத்துல பக்தியோடு பெருமாளையே தியானம் பண்ணாராம். அதனால அந்த குழந்தை அழல, பால் குடிக்கல, கை கால்களை உதைக்கல, அசையல, மூச்சு கூட விடல. அதனால இது என்ன குழந்தைக்கு உயிர் இருக்கா இல்லையானே சந்தேகமா போயிடுதான். அதனால உலக இயல்புக்கெல்லாம் மாறி பிறந்ததாலே மாறன் என்று பெயர் பெற்றார். அந்த மாறன்னு ஏன் பேர் வந்ததுன்னா, ஷடகோபன், ஷடவாயு வந்து பிடிச்சாதான் குழந்தை அழுவும், பால் குடிக்கும், இந்த வேலையெல்லாம் பண்ணும். ஷடவாயுவை ஜெயிச்சதுனால நன்னா பெருமாளை பத்தின தியானம், ஜம்முன்னு பெருமாளை தியானம் பண்ணிட்டு இருக்கார். அப்ப ஷடகோபனானதாலே மாறன் என்று பெயர் பெற்றவர். இதையும் மதுரகவி பாடுறார். கண்டு கொண்டு என்னை காரி மாறப்பிரான் பண்டை வல்வினை பாற்றி அருளினான். அதனால உலகியலுக்கு மாறி ஷடகோபராக அவதரித்தவர் மாறன் ஷடகோபன். நாலாவது பெருமை வண் குருகூர் ஏறு. நம்மாழ்வார் எப்படிப்பட்டவர்னா, வண் மூணு சுழியின் வண் அப்படின்னா வள்ளல் தன்மை கொண்டவர் நம்மாழ்வார். ஏன்னா பெருமாளுக்கு இருக்கும் தாராள மனசை விட நம்மாழ்வாருக்கு தான் தாராள மனசு ஜாஸ்தியாம். அதனால அந்த வள்ளல் தன்மை தாராளமா அனுகிரகம் பண்ணக்கூடியவர். அடியனுடைய பஞ்சசம்ஸ்கார ஆச்சாரியன் சிறுபுலியூர் சுவாமி சாதிப்பார், பெருமாள் யாரை காப்பாத்துவார்னா தீர்ந்த அடியவர் தம்மை திருத்தி பணி கொள்ள வல்ல. பெருமாளுக்குன்னே அற்று தீர்ந்த அடியார்கள் இருக்கா பாருங்க, அவளை பெருமாள் காப்பாத்துவார். நம்மாழ்வார் தான் பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணி கொள்வான். ஒண்ணுத்துக்குமே லாயக்கு இல்லாத நம்மளையும் காப்பாத்தணும்னா அது நம்மாழ்வார் ஒருத்தரால தான் முடியும். அதனாலதான் வள்ளல் தன்மை மிக்க குருகூர் ஏறு, ஏறு அப்படின்னா இந்த இடத்துல தலைவர்னு அர்த்தம். அப்போ வள்ளல் தன்மை கொண்ட குருகூர் ஏறு, திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரிக்கு தலைவராக விளங்குகிறார் நம்மாழ்வார். அப்போ ஆழ்வார் திருநகரி குருகூர் ஏறாகிய நம்மாழ்வார் வள்ளல் தன்மை கொண்டவர். அதைத்தான் மதுரகவிகள் பெரிய வண்குருகூர் நம்பிக்கு ஆள் உரிய நாய் அடியேன் பெற்ற நன்மையே என்று பாடுகிறார். அப்போ வள்ளல் தன்மையோடு பெருமாளால் காப்பாற்ற முடியாத வாழ்த்த கூட கருணை காட்டி காப்பவர் நம்மாழ்வார். இது நான்காவது பெருமை. அஞ்சாவது பெருமை, எங்கள் வாழ்வாம் என்று ஏத்தும் மதுரகவியாழ்வார். மதுரகவியார் ஏத்தும்னா துதி செய்யும்னு அர்த்தம். ஏத்தும் மதுரகவியார், மதுரகவியார் நம்மாழ்வாரை ஏத்துகிறார், துதிக்கிறார். என்ன சொல்லி துதிக்கிறாராம்? எங்கள் வாழ்வாம், எங்களுக்கெல்லாம் நம்மாழ்வார் திருவடிகளையே நம்பி இருக்கும் எங்களுக்கெல்லாம் வாழ்வாம். வாழ்வாம்னா வாழ்வளிப்பவர் நம்மாழ்வார். இந்த இடத்துல வாழ்வுன்னா மோட்சம்னு அர்த்தம். எங்களுக்கெல்லாம் பெருமாள் மோட்சம் கொடுக்க வேண்டாம். ஏன்னா இந்த இடத்துல வாழ்வுன்னா லிவிங்னு புரிஞ்சுக்க கூடாது. சில பேர் ரொம்ப சந்தோஷமா இருந்தா ஏய் வாழ்விடா அவனுக்கும்போம். அது என்னன்னா ரொம்ப பெரிய ஆனந்தம்னு அர்த்தம். பேரானந்தமான மோட்சத்துக்கு வாழ்வுன்னு பேரு. எங்கள் வாழ்வாம்னா எங்களுக்கு அந்த வாழ்ச்சியாகிய மோட்சத்தை யார் கொடுப்பா? இவ்வளவு நேரம் பார்த்தோமே, வேறொன்றும் நான் அறியேன், வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏறு எங்கள் வாழ்வாம். இந்த நம்ம ஆழ்வாரே எங்களுக்கு மோட்சம் கொடுத்துருவார். ஏன்னா இன்று தொட்டும் எழுமையும் எம்பிரான் நின்று தன் புகழ் ஏத்த அருளினான் குன்றமாட திருக்குருகூர் நம்பி என்றும் என்னை இகழ்விலன் காண்மினே. அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார்பதி வைகுந்தம் காண்மினே. நம்மாழ்வாரே எங்களுக்கு மோட்சம் கொடுப்பார் என்பதை எங்கள் வாழ்வாம் என்று மதுரகவியாழ்வார் பாடினார். இப்படி அஞ்சு விஷயம் சொன்னாரே. நம்மாழ்வாரை தவிர வேற எதையும் அறிய மாட்டேன், வேதத்தை தமிழாக்கம் பண்ணவர், சட்டவாயுவை வென்று உலகத்துக்கு மாறி பிறந்தவர், வள்ளல் தன்மையோடு குருகூருக்கு தலைவராக விளங்கியவர், அவர்தான் எங்களுக்கு மோட்சம் தருவார்னு சொன்னாரே. இந்த மதுரகவியார் எம்மை ஆழ்வார். நாங்க பெருமிதத்தோடு சொல்லிக்கிறோம், எம்மை எங்களையெல்லாம் மதுரகவியாழ்வாருக்கு அடியார்களான நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள், என் உபன்யாசகர் எல்லாரையும் ஆழ்வார், நம்மை எல்லாம் மதுரகவியாழ்வார் உள்ளத்தில் இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது என்ன கவலை? நம்மாழ்வார் உள்ளத்தை பெருமாள் ஆள்கிறார், மதுரகவியாழ்வார் உள்ளத்தை நம்மாழ்வார் ஆள்கிறார், நம்ம ஒத்தொத்தர் உள்ளத்தையும் மதுரகவியாழ்வார் ஆண்டு கொண்டிருக்கிறார். இது எவ்வளவு அழகான சம்பந்தம் பாருங்கள். நம்மாழ்வார் உள்ளத்திலே பெருமாள், மதுரகவி ஆழ்வார் உள்ளத்திலே நம்மாழ்வார். நம்ம ஒத்தொத்தர் உள்ளத்திலும் மதுரகவி ஆழ்வாரே வந்து எழுந்தருளி எம்மை ஆழ்வார், எங்களை உள்ளிருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவரே அரண். அவரேனா அவர் மட்டுமே. மதுரகவி ஆழ்வார் தான் அரண். அரண் அப்படின்னா பாதுகாப்புன்னு அர்த்தம். அந்த மதில் சுவரெல்லாம் அரண்னு சொல்லுவா. அது போல எங்களை காப்பாற்றக்கூடியவர் யாருன்னா மதுரகவி ஆழ்வார் தான். அவர் தான் எங்களை காப்பாற்ற முடியும். நம்மாழ்வார் திருவடிகளை காட்டி கொடுத்தவர் அவர்தானே. அப்போ அதுதானே நாம் உய்வதற்கான வழி.
அவரே அரண். அப்போ நம்மாழ்வார பெருமாள் காப்பாத்துவார், மதுரகவி ஆழ்வார நம்மாழ்வார் காப்பாத்துவார், எங்களை எல்லாம் அவரே அரண் மதுரகவி ஆழ்வார் காப்பாத்துவார். இதுதான் தமிழ்த்தனியனின் பொருள். அப்போ நம்மாழ்வாரை தவிர எதையும் அறிய மாட்டேன். வேதங்களை தமிழ் செய்தவர் நம்மாழ்வார். அவர் உலகியலுக்கு மாறி சடகோபனா மாறனாக பிறந்தவர். வள்ளல் தன்மையோடு குருகூரின் தலைவனாக இருக்கிறார். அவரே எங்களுக்கு முக்தி அளிப்பார்னு பாடிய மதுரகவி ஆழ்வார். அவர் எங்கள் உள்ளத்தில் இருந்து ஆள்கிறார். அவர் ஆழ்வார் மட்டுமில்ல, ஆழ்வார், உள்ளத்தில் இருந்து ஆழ்வார். அவர்தான் அரண், அவரே நம்மை ரட்சிப்பார். அப்ப மதுரகவி ஆழ்வார் திருவடிய நன்னா வணங்கிட்டோமா? இனி நாளை முதல் அவருடைய அனுகிரகத்தோடு நம்மாழ்வார் திருவடியை வணங்க தயாராவோம். மதுரகவி ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
வேறொன்றும் நானறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏறு. வேறொன்றும் நானறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வண்குருகூர் ஏறு. எங்கள் வாழ்வாமென்றேத்தும் மதுர கவியார் எம்மையாழ்வார் அவரே அரண். எங்கள் வாழ்வாமென்றேத்தும் மதுர கவியார் எம்மையாழ்வார் அவரே அரண்.